தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி விமர்சனம் பண்ணணும் அப்படின்னா முதல் ஆளாக ஓடி வர்றது இந்த ப்ளூ ஃபயர் சட்டமாறன். அதுவும் தேவையில்லாமல் எதுக்கு தான் இவனுங்க இப்படி கத்திட்டு கிடக்குறானுங்க அப்படின்னே புரிய மாட்டேங்குது. சூரியனை பார்த்து நாய் குலைக்குது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு தான் பார்க்குறோம். சில ரசிகர்கள் கூட சொல்லுவாங்க, இவனுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா அப்படின்னு. இருந்தாலும் நம்ம ரிப்ளை பண்ணாமல் விட்டோம்னா அவனுக்கு வந்து அந்த பேசுகிறத ஜாஸ்தியாக்கிட்டே தான் போகிறானுங்க. இப்போ அந்த ப்ளூ சட்டை என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் அரசியலுக்கு வரப்போகிறேன்னு சொன்னப்போ என்னை அசிங்கமாக திட்டி பல மேடைகளில் பேசினான், என் குடும்பத்தையும் இழுத்தான். அதனால் இவனுக்கு ஆப்பு அடிக்க ரொம்ப நாளாக காத்துட்ருந்தேன். ஒரு நாள் வீட்டுக்கு வர சொல்லி ரெண்டே ரெண்டு மந்திரத்தை சொல்லி கொடுத்தேன். அவரும் சொன்னார், மந்திரம் ஒன்று, சங்கி என்றால் நண்பன். மந்திரம் டூ, பெரியாரே ஒரு மண்ணு தான். இப்போ டெபாசிட் காலி, கதம் கதம், குறி வச்சேன் இற விழுந்துருச்சு, வெரி ஹாப்பி அப்படின்னு ப்ளூ சட்டை ஒரு ட்வீட் போட்டிருக்கான். இந்த மாதிரி அரவைக்காடுகளுக்கெல்லாம் நம்ம ரிப்ளை பண்ணவே கூடாது தான். இருந்தாலும் சில விஷயங்கள் நம்ம இந்த ரிப்ளை மூலமாக சொல்கிறது வந்து மற்றவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரிப்ளையே பண்ணுறோம். முதல்ல சீமானை பார்க்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டிகிட்டு இருக்கிறது தலைவர் கிடையாது. சீமான் தான் தலைவரை பார்க்கணும் அப்படின்னு ஒத்த காலில் நின்றுருந்தார். ரொம்ப நாளாக அதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த வாய்ப்பு கிடச்சிது. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் மீட் பண்ணாங்க. தலைவர் வந்து சீமானை மட்டும் இல்லை, எல்லாரையுமே மீட் பண்ணுறாங்க. அதாவது அரசியல்வாதிகள், பிரபலங்கள் அப்படின்னு எல்லாரையும் தான் மீட் பண்ணுறாங்க. அதுவும் தலைவரை விமர்சனம் பண்ணுறவங்களெல்லாம் தலைவர் ஒரு பொருட்டாகவே மதிக்கிறதில்லை. நம்ம வேணால் சோசியல் மீடியாக்களில் தலைவரை விமர்சனம் பண்ணுறவங்கள வெளுத்து வாங்குகிறோம், அது வந்து வேறு விஷயம். பட் தலைவர் வந்து மகான். அவர் வந்து இந்த எதிர்மறை விமர்சனங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிறதும் கிடையாது, அவர் அதை ஒரு பொருட்டாகவே மதிக்கிறது கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் சீமானை பழி வாங்கணும் அப்படின்னு தலைவர் வந்து காத்துட்ருந்தாராம். இப்போது இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் சீமான் தோல்வி அடைஞ்சது, அதுவும் டெபாசிட்டை வாங்காதது, இதெல்லாமே அதுக்கு தான் தலைவர் வந்து காத்திருந்தார் அப்படிங்கிற மாதிரி ப்ளூ சட்டை மாறன் சொல்கிறோம். சீமான் என்னமோ இதற்கு முன்னாடி எல்லா தேர்தல்லையும் அப்படியே வெற்றி வாகை சூடி டெபாசிட் வாங்கி எல்லாம் பண்ணிகிட்டு இருந்த மாதிரி பேசுகிறானுங்க. அப்புறம் இந்த பெரியாரே ஒரு மண்ணு தான் அப்படிங்கிறத வந்து தலைவர் தான் சொல்லி கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரி ப்ளூ சட்டை மாறன் சொல்லியிருக்கான் இந்த ட்வீட்டில். பெரியார் படம் வெளியே வர்றதுக்காக தலைவர் வந்து என்ன ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிறத வேலு பிரபாகரன்ட்ட கேட்டால் சொல்லுவா அப்படி. ஏன்னா ஏற்கனவே பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. தெரியலைன்னா ப்ளூ சட்டை மாறன் அந்த யூடியூப் பேட்டிகளை பார்க்கட்டும், அல்லது அவருக்கே ஃபோன் பண்ணி கேட்கட்டும். பெரியாரை சுவாசிக்கிறவங்களே எனக்கு உதவி பண்ணல, ஆனால் Rajinikanth எனக்கு உதவி பண்ணார் அப்படின்னு வேலு பிரபாகரன் வந்து பேசியிருப்பார். இந்த விஷயங்கள்லாம் இவனுங்களுக்கு தெரியாதா, அல்லது தெரிஞ்சுக்கிட்டே வேணும்னே வன்மத்தை கக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி பேசுகிறானுங்களா அப்படின்னு தெரில. தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து எல்லாருக்குமே பொதுவானவர். எந்த கட்சிக்கும் ஆதரவாளரும் கிடையாது, எந்த கட்சிக்கும் எதிர்ப்பாளரும் கிடையாது.